Bommi கல்யாணம் ஆனதுலேருந்து தொடர்ந்து கேஸ் அடுப்புலேயே சமைச்சிக்கிட்டு இருந்தா. அதனால அவங்க மாமியார் இன்றைக்கி கேஸ் அடுப்பில் சமைக்க விடக்கூடாது மருமகளை, கண்டிப்பாக விறகடுப்பில் தான் சமைக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி பொம்மியை தேடி கிச்சனுக்கு போகிறாங்க. அவங்க நினைக்கிற மாதிரி பொம்மிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. பொம்மி சமைக்க ரெடியாக இருந்தா. அந்த நேரம் பார்த்து அவங்க மாமியார் வந்து, பொம்மி சமைக்காதம்மா, நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் நான் பேச வேண்டியது இருக்குது.
சொல்லுங்க அத்தை, இனிமேல் தான் நான் சமைக்க ஆரம்பிக்கணும். ஏத்த உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சா? கேஸ் அடுப்பு தானே அத்தை, அஞ்சு நிமிஷத்தில் வச்சுருவேன். காலையிலே மாமா சந்தைக்கு போய் காய் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் மட்டன் குழம்பு வச்சு சோறு வைக்கலாம்னு நினச்சிருக்கேன் அத்தை. இருங்க அத்தை, நான் உங்களுக்கு வேகமாக சமைச்சு கொடுக்குறேன்.
இதை கேட்ட அவங்க அத்தை உடனே சொல்கிறாங்க, இல்லை மருமகளே, இனிமேல் நீ கேஸ் அடுப்புலலாம் சமைக்காத. நானும் நீ வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியில் விறகடுப்பில் மண்பானையில் சமைன்னு, நீ கேட்ட மாதிரி தெரில. அதனால் இன்றைக்கி நீ கண்டிப்பாக விறகடுப்பில் தான் சமைக்கணும். நான் சொல்கிறத கேளு, அதுதான் நல்லது உடம்புக்குமே.
ஏன் அத்தை, நான் எல்லா வேலையும் கரெக்டாக தானே செய்கிறேன். இந்த ஒரு வேலை மட்டும்தான் நான் என் இஷ்டத்துக்கு செய்கிறேன். எனக்கு கேஸ் அடுப்பில் தான் அத்தை சமைக்க வரும், விறகு அடுப்பில் சமைக்க வராது. இல்லை மருமகளே, இன்றைக்கி நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். நானும் பல நாளாக உன்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், விறகு அடுப்பில் சம விறகு அடுப்பில் சம, நீ கேட்குற மாதிரி தெரில. அதனால் இன்றைக்கி நீ தான் போய் விறகு வெட்டிட்டு வந்து விறகு அடுப்பில் மண்பானையில் சமைக்கணும், புரியுதா? விறகு அடுப்பில் சமைக்கிறதுனால நிறைய பயன்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கோ.
இதை கேட்ட பொம்மிக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. உடனே அவங்க அத்தைகிட்ட சொல்கிறா, அத்தை இது வரைக்கும் நான் விறகு வெட்டெல்லாம் போனதே இல்லை அத்தை. அதுவும் தனியாக காட்டுக்குள்ளே போய் விறகு வெட்டுறதுனா எனக்கு ரொம்ப பயம். ப்ளீஸ் அத்தை, இந்த ஒரு தடவை நான் வெளியில் சமைக்காமல் வீட்டுக்குள்ளேயே சமைச்சிக்கிறேன் அத்தை. நான் அதுக்கப்புறம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன் விறகு அடுப்பில் சமைக்கிறதுனால என்ன பலன்கள்னு. அதுக்கப்புறம் நான் போய் விறகு வெட்டுறேன் அத்தை, ப்ளீஸ்.
அம்மா மருமகளே, இதுக்கு மேலே நான் உன்கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியாது. நீ கண்டிப்பாக விறகு வெட்ட போய் தான் ஆகணும். நீ என்னைக்கு அது பலன்களை தெரிஞ்சு நீ விறகடுப்பில் சமைச்சு நாங்கள் சாப்பிட்றது? இன்னைக்கு நீ கண்டிப்பாக விறகு வெட்ட போகணும். நீ ரோஜாவை கூட்டு போனாலும் சரி, தனியாக போனாலும் சரி, எனக்கு இன்னைக்கு நீ விறகடுப்பில் தாம்மா மருமகளே சமைக்கணும். அதுதான் என்னோட ஆசை. இன்னைக்கு நீ அதை மட்டும் பயப்படாமல் பார்த்து பத்திரமா ரோஜாவை கூட்டிகிட்டு போய் விறகை வெட்டிட்டு வாமா, வந்து சமைச்சுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
பொம்மியும் அவளோட ஃப்ரெண்டான ரோஜா வீட்டுக்கு வரா. வரும்போதே புலம்பிக்கிட்டே வரா.
என்னம்மா பொம்மி, அதிசயமாக எங்கள் வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க? எங்கள் வீட்டு பக்கம் உங்கள் அத்தை உன்னை விடவே மாட்டாங்களே, அதிசயமாக இருக்குது, என்ன விஷயம்? எங்கள் அத்தை எங்கே ரோஜா விட்டாங்க, நானாக தான் வந்தேன் அவங்ககிட்ட சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி எங்கள் அத்தை என்னைய விறகடுப்பில் தான் சமைக்கணும், அதுவும் மண்பானையில் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் விறகு வெட்ட போகணும், அதுக்கு தான் உன்னை துணை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன். அவங்ககிட்ட சொன்னேன், உன்னை கூப்பிட்டு போகணுன்னு உடனே சொல்லிட்டாங்க. இருடி பொம்மி, சுற்றி பார்க்குறேன், மேகமூட்டமாக இருக்கா, மழை எதுவும் வருதா என்னான்னு தெரில. அதிசயமாக வராதவங்களாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஏய் ரோஜா, உனக்கு என்னை பார்த்தா கிண்டலாக தெரியுதா? ஏற்கனவே நானே மோசமான நிலைமையில இருக்கேன். இதில் நீ வேற என்னை வச்சு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ இப்போ என் கூட வருவியா வரமாட்டியா? அதை மட்டும் சொல்லு. நீ வரலைனா நான் வேறு யாராச்சும் கூப்பிட்டு போவேன், இல்லாட்டினா விறகு வெட்டவே போக மாட்டேன். நீ சொல்லு, உன் முடிவு என்னான்னு. ஏய் பொம்மி, நான் உண்மையை தானே சொன்னேன். நீ இது வரைக்கும் எத்தனை தடவை வந்திருக்க எங்கள் வீட்டுக்கு? எப்போவும் நான் தான் உன்னை பார்க்க வருவேன். சரி விடு, கோச்சுக்காத. நான் வரேன் விறகு வெட்ட. எங்கள் அத்தையும் விறகு வெட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மாடுக்கு தண்ணி வச்சுட்டு நானும் உன் கூட வரேன்.
ரோஜா வரேன்னு சொல்லவும் தான் பொம்மிக்கு வந்து நிம்மதியாக இருந்துச்சு. துணைக்கு ஒரு ஆள் இருக்கா, நம்ம போய் விறகு வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு. ரோஜாவும் அவங்க வீட்டு மாட்டுக்கு தண்ணியெல்லாம் வச்சுட்டு வேக வேகமாக விறகு வெட்டுறதுக்கு வரா. வா பொம்மி போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க.
என் வீட்டுக்கார்ட்ட கூட சொன்னேன் ரோஜா, நான் விறகு வெட்ட போகலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அவர் உடனே சொல்லிட்டாரு, இல்லை எங்கள் அம்மா சொன்னாங்கன்னா நீ செய், போய் விறகு வெட்டிட்டு வா, விறகு வெட்டிட்டு வந்து விறகு அடுப்பில் சமை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓஹோ, அப்படியா சொன்னார். நல்ல வேளை, எதுவும் மாற்றி கீத்தி சொல்லியிருக்க போகிறாரு. எல்லா வீட்டுக்காரங்களும் இப்படி தான் இருக்காங்க. இதில் என்ன அதிசயமும் மாற்றமும் இருக்க போகுது. வா போவோம். ஏய் ரோஜா, என்னடி என்ன என்னமோ சவுண்டெல்லாம் கேட்குது? ஒருவேளை சிங்கம் புலி பேயின்னு ஏதாச்சும் இருக்குமோ? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ரோஜா. வா பேசாமல் திரும்பி போயிடலாம். ஆமாம், நம்ம பெரிய ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். ஏண்டி நீ வேற, நான் டெய்லி வர இடம் தான் இது. இங்கே சிங்கம் புலியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி நீ சொன்ன மாதிரி பேயும் கிடையாது. ஏதாச்சும் நாய் பூனை ஏதாச்சும் சவுண்டு போடும். நீ ஏன் பயப்படுற? நான் தான் கூட இருக்கேன்ல, விடு, பயப்படாத.
பொம்மி மொத தடவை வரனால ரொம்ப பயப்படுறான்னு ரோஜாவும் ஆறுதல் சொல்லிட்டு வேக வேகமாக விறகு வெட்டுறாங்க. விறகு வெட்டிட்டு இருக்கும்போதே பொம்மி ரொம்ப பயப்படுறா. சரின்னு விறகெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அதை தூக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது பேசிகிட்டே நடந்து போகிறாங்க.
ஏய் பப்பி, நீ தான் இவ்வளோ நேரம் சவுண்டு போட்டு என்னை பயமுடுத்துனியா? நான் கூட சிங்கம் புலின்னு நினச்சி பயந்துட்டேன். நீ இங்கே என்ன பண்ணுற? பார்க்கவே பாவமாக இருக்க. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போலயே. ஐயோ பாவம்.
அந்த குட்டி நாயை பார்த்ததுக்கப்புறம் பொம்மி அதை கொஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டா. உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கா, ஐயோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ரோஜா, இந்த குட்டி நாய் பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதை நம்ம என்ன பண்ணலாம்? ஆமாம் பொம்மி, பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பாவமாகவும் இருக்குது. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல். நான் நிறைய தடவை இந்த காட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் அந்த குட்டியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒருவேளை அவங்க தாய் குட்டியெல்லாம் விட்டுட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கவே பாவமாக இருக்குது. இதை எப்படி தனியெல்லாம் விட்டுட்டு போகக்கூடாது ரோஜா. அதனால் இதை நான் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். எப்படியாச்சும் எங்கள் அத்தைகிட்ட பேசி சமாளித்து இதை நான் வளர்க்குறேன். வேணாம் பொம்மி, சொன்னால் கேளு. வேணா நம்ம காட்டுக்கு வரப்பெல்லாம் இதுக்கு சாப்பாடு கொண்டு வருவோம். உங்கள் அத்தை உன்னை கண்டிப்பாக திட்டுவாங்க. அதனால இது இங்கேயே இருக்கட்டும்.
கண்டிப்பாக எங்கள் அத்தை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நான் இதை எப்படியாச்சும் சமாளித்து ஒத்துக்க வைக்கணும் ரோஜா. இதை நான் எப்படி தனியாக விட்டுட்டு போக மாட்டேன். அவங்கள எப்படி சமாளிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் இதை வளர்த்துக்கிறேன் எப்படியாச்சும்.
பொம்மி விறகெல்லாம் வெட்டிட்டு வந்தோடனே அவங்க அத்தைகிட்ட போய் பேசுகிறா. அத்தை, நான் சமைக்க போகிறேன், நீங்கள் என் வீட்டுக்காரரு மாமா யார்கிட்டையுமே சொல்லாதீங்க, நான் வெளியில தான் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கேன்னு.
சரிம்மா மருமகளே, நீ போய் சமைக்க ஆரம்பி, நேரம் ஆச்சு. நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. நீ விறகு வெட்டிட்டு வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லாரும் சாப்பிட்றலாம். போம்மா.
பொம்மியும் விறகடுப்பை வெளியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டா. பொம்மி மொதல் தடவை விறகடுப்பில் சமைச்சாலும் பயங்கரமாக வாசனை வருது. வாசனை வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரையும் வெளியே இழுத்துட்டு வருது. அவங்க மாமனார், மாமியார், வீட்டுக்கார் எல்லாரும் வெளியே வராங்க.
ஏம்மா மருமகளே, இன்னைக்கு மண்பானை சமையலோ? வாசனை பயங்கரமாக இருக்குமா.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நானே என் கையால் போய் விறகெல்லாம் வெட்டிட்டு வந்து வெளியில் விறகடுப்பில் சமைச்சிருக்கேன். சாப்பாடெல்லாம் ரெடி. நீங்கள் போய் உள்ளே மட்டும் உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடை கொண்டு வந்துடுறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், இந்த வந்துடுறேன்.
அம்மா மருமகளே, சாப்பாடு சூப்பராக இருக்குமா. பார்க்கவே நல்லா இருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுமா. முத தடவை செஞ்சாலும் நீ அமிர்தமாக செஞ்சுருக்கமா.
மருமகளே, இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நீ விறகை வெட்டிட்டு வந்து விறகடுப்பில் மண்பானையில் சமைச்சு எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துருக்க. நீ இப்படி செஞ்சதுனால நான் உனக்கு ஏதாச்சும் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன். எதுனாலும் கேளுமா, கூச்சப்படாமல். கண்டிப்பாக நான் உனக்கு அதை செய்வேன்.
உடனே பொம்மி அவளோட ஆசையை அவங்க அத்தைக்கிட்ட சொல்கிறா.
அத்தை, இன்னைக்கு நான் விறகு வெட்ட போன இடத்துல இந்த நாய்க்குட்டியை பார்த்தேன் அத்தை. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு போல். இதோட தாய் எங்கேயோ விட்டுட்டு போயிடுச்சு போல அத்தை. பாவம், அது கடைசியில் நம்ம காட்டில் தான் வந்துருந்துருக்கு. அதனால நான் இதை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தேன் அத்தை. நான் வந்தோடனே நீங்கள் கேட்டிருந்தா ஒத்துக்க மாட்டீங்க. அதனால தான் கொஞ்சம் நேரம் கழித்து கேட்கலான்னு கேட்குறேன். நீங்களும் எனக்கு ஏதாவது செய்கிறேன்னு சொன்னீங்களே அத்தை. எனக்கு இந்த நாய்க்குட்டியை வளர்க்குறதுக்கு மட்டும் அனுமதி தாங்க அத்தை, நான் வளர்த்துக்கிறேன்.
உடனே அவங்க அத்தையும் பொம்மியோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு காலையிலேருந்து அவங்க சொன்ன எல்லாத்தையும் பொம்மி செஞ்சான்றதுனால நாய்க்குட்டியை வளர்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் கூட நீ ஏதாச்சும் பெருசாக கேட்ப செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் உன்னோட இந்த சின்ன ஆசையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். நீ இந்த நாய்க்குட்டியை நல்லபடியாக வளர்த்துக்கோ மருமகளே.